இந்த இந்த வா இந்த வருட பொங்கல் வந்து எனக்கு அப்படியே இந்த நைன்டிஸ் அப்படியே ஞாபகப்படுத்திடுச்சு. தொண்ணூறு காலகட்டங்களில் அப்போ அந்த ஏபிசி அப்படின்னு இருக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா அது பொங்கல் தீபாவளினா ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். ஒரு ஏழு எட்டு படங்கள்லாம் வரும். ஏழு எட்டு படங்களும் வெரைட்டியாக இருக்கும். அது ஒவ்வொரு ஜானலில் இருக்கும். அந்த ஏழு எட்டு படங்களுக்கு கூட்டம் ஜே ஜே ஜேஜன்னு போகும். அப்புறமா இது எல்லாம் மாறி போச்சு. எல்லா சென்டரும் ஒரே ரிலீஸ் அப்படின் பொழுது ஒரு முக்கியமான பெரிய ஹீரோக்கள் படம் வந்தால் எல்லா படங்கள் சின்ன படங்கள்லாம் அப்படி ஒதுங்கிடும் ஃபெஸ்டிவலுக்கு. அதே போல் தான் விடாமுயற்சி அப்படி ஒதுங்கின உடனே கட கட கடன்னு நிறைய படங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு படங்கள் ஏழு படங்கள் இந்த பொங்கலுக்கு எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா படத்தையும் பார்த்துட்டு ஒரு படம் மட்டும் பார்க்கல. மேபி எனக்கு அந்த நைன்டிஸ் ஞாபகம் வந்தது காரணம் என்னென்னா அதுதான், ஒவ்வொரு ஜானரில் ஒவ்வொரு படம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த மாவீரன், ஆமாம் ரஜினி நடித்த மாவீரன், விடிஞ்சா கல்யாணம், பாலைவன சோலைகள், ஆமாம் பாலைவன சோலை, இப்படி சூப்பராக இருந்ததுங்க ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு இதுவாக. அதுதான் எனக்கு ஞாபகப்படுத்துச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வணங்கான் ஒரு விளிம்பு நிலை மக்களை பற்றி அல்லது ஒரு மாற்றுத்திறனாளியை பற்றி சொன்ன ஒரு படம் அப்படி ஒரு பக்கம். கேம் சேஞ்சர் ஏம்பா சங்கர் இன்னும் அப்டேட்டே ஆகலை அப்படின்னு அவரை போட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது பன்னெண்டு வருஷம் கழிச்சு மதகராஜான்னு ஒரு படம், அதை கொஞ்சம் பேர் பார்த்து ரசிக்கிறாங்க கொண்டாடுறாங்கன்னு இப்போ இவங்க அப்டேட் ஆகலையா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் இருந்தது. இதை தாண்டி kadhalikka neramillai, முக்கியமாக ஜெயம் ரவி, அவர் பேரை மாற்றிட்டார் ரவி மோகன், அதை கண்டிப்பாக சொல்ல. ஏன்னா ஜெயம் ரவின்னு சொல்லிட்டு அதுக்கு சில பேர் வந்து பேரை தப்பாக சொல்லிட்டுன்னுவீங்க, அப்புறம் ரவி மோகன் சொன்னாலும் அதுக்கும் பேரை தப்பாக சொல்லிட்டுன்னுவீங்க. குறிப்பாக கிருத்திகா உதயநிதி இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. வணக்கம் சென்னை மாதிரியான படங்கள்லாம் இயக்கியிருந்தவங்க. ரொம்ப இந்த படத்துக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம் என்னென்னா நம்ம பெரிய பாய் ஏஆர் ரஹ்மானுடைய ஒரு பாட்டு வந்து ஹிட் ஆச்சுங்க, அது அது ஒரு காரணம். வந்து ரெண்டாவது வந்து ரவி மோகனுக்கு ஒரு பெரிய அவருடைய பர்சனல் வாழ்க்கை பிரச்சனைகள் அதெல்லாம் தாண்டி அவருக்கு ஒரு கம்பேக்காக அந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தது. அவரும் ரைட்டு, இது இதெல்லாம் தாண்டி இந்த படம் தான் இப்போ பார்த்துட்டு வந்தேன் நான். ரவிமோகன், நித்யாமன், அப்புறம் வினய், யோகி பாபு, லால், இப்படி ஒரு நட்சத்திரங்கள் அதில் இருக்காங்க வந்து. சரி, படத்தோடைய கதை அப்படின்னு பார்க்க போனால் இந்த குழந்தை பெற்றுக்கிறது, கமிட்மெண்ட்டு இதெல்லாம் பிடிக்காதவர் வந்து ரவி. அதனால் என்ன ஆகுது, அவருடைய காதலிக்கு தெரியாமல் தன்னுடைய விந்து விந்துவை வந்து ஒரு இடத்துல சேமித்து வச்சிடறாரு. சேமித்து வச்சோன்னே இந்த தெரிஞ்சு போகுது, அந்த காதலிக்கு தெரிஞ்சு போகுது. தெரிஞ்சு போயிட்டு, ஏன்னா அந்த காதலிக்கு வந்து குழந்தை பெற்றுக்கணும் ஒரு கமிட்மெண்ட்டோடு இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு ஒரு பெண்ணு நிச்சயதார்த்தம் நடக்கிற நேரத்தில் சொல்லாத கொள்ளாத போயிடுறாங்க. அதில் வந்து ரவி ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாரு. இன்னொரு பக்கம் நித்யா மேனன் அவங்களுடைய லைஃப் ஒரு பக்கம். அவங்க வந்து ஜான் கொக்கேன் அவங்களுடைய லவ்வர், நாலு வருஷமாக லவ் பண்ணுறாங்க. கல்யாணம் ஓகே முடிவாயிடுது, இதுதான் டேட் அப்படின்னு. அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஜானுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக அவருடைய ஃப்ளாட்டில் போய் நித்யா மேனன் பார்க்கும்போது அவர் வேற ஒரு பெண்ணுடன் தவறான உறவில் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப பயங்கர டென்ஷன் ஆகிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, சரி கல்யாணம் பண்ணிக்கின்னு ஆம்பளை இருந்தால் தான் குழந்தை பெற்றுக்கணுமாண்ணா, ஆம்பளையே இல்லாமல் குழந்தை பெற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. இங்கே இவர் வந்து இவருடைய விந்துவை வந்து ஒரு இதில் வந்து சேமித்து வச்சுருக்காரு. இப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணிகிட்ருப்பீங்க என்ன கதைன்னு. இவங்க குழந்தையும் பெற்றுக்கிறாங்க, ஜெயம் ரவியும் இவங்களும் சந்திக்கிறாங்க. அதன் பிறகு நடக்கிறது தான் கதை. ரொம்ப கதையை சொல்லிட்டோம்னா இதுவாகிடும். இது இவ்வளோ தாங்க கதையுடைய க கண்டென்ட்டே இவ்வளோ தான். இதெல்லாம் மீறி இந்த படம் எப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒவ்வொரு விதமாக வந்து வணங்கான் ஒரு ஜானர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு விளிம்பு நிலை மக்களை பற்றி பாலா ஒரு பிரமாதமான ஒரு உருக்கமான ஒரு படம். கேம் சேஞ்சர் ரைட்டு அப்படின்னு அது ஒரு ஜானர். பன்னெண்டு வருஷம் கழித்து வந்தாலும் மதகஜ ராஜாவுக்கும் ஒரு கூட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி இப்படியா இருக்கும் பொழுது இது வந்து ஒரு எலைட் பீப்புளுக்கான ஒரு படமாக எனக்கு தோணுது. வந்து பிஎன்சிக்கு படமாக இருந்தாலும் வந்து இதில் டெக்னிக்கலாக அந்த படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை தாண்டி எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டும் அவங்களுக்கான அந்த பர்ஃபார்மன்ஸை கரெக்டாக கொடுக்குறாங்க. இந்த ஃபஸ்ட் ஹாஃபில் ஜெயம் ரவி, அப்புறமா வந்து யோகி பாபு, வினய் இவங்கெல்லாம் வர காட்சிகள்லாம் இருக்குது. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் வினய்லாம் எங்கே போனாருன்னு தெரியல. ஓகே, அதெல்லாம் நம்ம ரொம்ப லாஜிக்லாம் பார்க்க தேவையில்ல. ஜெயம் ரவி அவருடைய ஆரம்ப அந்த ஃபஸ்ட் ஹாஃப்லாம் பார்க்கும்போது இது தவறாக சொல்ல, அவருடைய அந்த பர்சனல் லைஃப் சம்மந்தமான சில செய்திகள்லாம் வந்துருந்துங்களா, அதெல்லாம் கொஞ்சம் டச் பண்ணுற மாதிரி இருக்குது. அவருடைய முகம் ரொம்ப வாட்டமாக இருக்குது. இந்த படம் முழுக்கவே அவர் வந்து ரொம்ப ஒரு சோகமான முகத்தோடையே இருந்திருக்காரு. அது ஏன்னு தெரியல. இதெல்லாம் மாதிரி ஒரு நடிப்பு ராட்சசை அப்படின்னு நித்யாமனந்தன் நிச்சயமாக சொல்லாங்க. வந்து பிரமாதமாக கலக்கியிருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரியான ஒரு ஜானரில் என்னை நடிக்க வச்சாலும் நான் அந்த கதாபாத்திரத்துக்கு அப்படியே அடாப்ட் ஆகிடுவேன் சொல்கிற மாதிரி. அங்கே எனக்கு இந்த ஃபஸ்ட் ஹாஃப்லாம் பார்க்கும்போது அதான் ஜெயம் ரவி, ரவிமோகன் எதுன்னு ரொம்ப குழப்பமாக இருக்குது. ரவிமோகனே சொல்லிடுறேன். ரவிமோகன், வினய், அப்புறமா இவர் யோகி பாபுலாம் பார்க்கும்போது இந்த என்றென்றும் புன்னகை அந்த படம் அப்படியே கொஞ்சம் சாயலாக ஜீவா, சந்தானம், வினய் இந்த மாதிரியான ஒரு சாயல் வந்துக்கிட்டே இருந்தது. அதில் அது ஃபஸ்ட் ஹாஃப் அப்படி தான் போகுது. ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி கதையை நகர்த்திக்கிட்டே போகிறாங்க. நகர்த்தி போய் செகண்ட் ஹாஃப்லேருந்து தான் கதை அப்படி தொடங்குது. நிறைய இடங்களில் அவங்கள வந்து நிறைய திருப்புமுறை காட்சிகள், விறுவிறுப்பான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு மாதிரி ஒரு ஃபீலாக கொண்டு வராங்க அந்த கதையை வந்து. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் மௌனராகம் மாதிரியான படங்கள்லாம் வந்ததுங்களா, அது மாதிரி ஒரு ஒரு அப்படியே அது பாட்டுன்னு படம் போய்கிட்டே இருக்குது. வந்து பெரிய போர்லாம் ஒன்றும் அடிக்கலை. இதெல்லாம் தாண்டி டெக்னிக்கலாக அந்த படம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஒரு கேமரா ஒர்க் ஆகட்டும், லைட்டிங் ஆகட்டும், அப்புறம் விஎஃப்எக்ஸ் ஆகட்டும், கலர் டோன், இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மீறி அந்த படத்தை நம்மளை வந்து உட்கார வச்சு அப்படியே நீ பாரு ராஜா அப்படின்னு சொல்கிறத வந்து நான் சொல்கிற மாதிரி தான் பெரிய பாய் ஏஆர் ரஹ்மான் தான். நீங்கள் எந்த படத்துக்கும் நான் சிறப்பாக மியூசிக் கொடுப்பேங்க அப்படின்னு. ஏன்னா சில பேர் சில மியூசிக் டைரக்டர் மேலே ஒரு விமர்சனம் உண்டு. பெரிய ஹீரோக்கள் படம், பெரிய ஸ்டார் படம், பெரிய பேனர் படம், இதுக்கெல்லாம் வந்து அவங்க ஸ்பெஷலாக மியூசிக் பண்ணுவாங்க. சும்மா கிடச்சிது அப்படின்றதுக்காக இல்லை ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டுக்காக இந்த படம்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்றதுக்காக சாதாரணமாக மியூசிக் பண்ணுறாங்க. அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
ரைட்டு, இந்த கதை எனக்கு ரைட், இந்த கதைக்கு என்னவோ நிறைய இடங்களில் வந்து அப்படி கொஞ்சம் சோர்ந்து போகும்போது ரகுமானுடைய பிஜிஎம்லாம் பிரமாதமாக இருக்கும். ஒரு சாங் ஆல்ரெடி இட்டு எல்லா பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம திரும்ப சொல்கிறது தான் வந்து இந்த பொங்கலுக்கு ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொரு படம் பார்த்துட்டாங்க இல்லைங்களா, இப்படி ஒரு படத்தை பார்த்தா என்ன அப்படின்னு தோணுது. சில இடங்களில் லேக்லாம் இருக்குது, கண்டிப்பாக லேக் அடிக்குது வந்து. இதெல்லாம் மீறி ஜெயம் ரவி அப்புறம் நித்யா மேனனுக்கு தான் அதிக பங்களிப்பு. இதில் வந்து ஒரு குட்டி பையன் ஒருத்தன் வரான், ரொம்ப பெரிய மனுஷன் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணாலும் வந்து அந்த பையனை ரசிக்கிற மாதிரி இல்லை. ஒரு ஒரு நல்ல ஒரு முயற்சி என்னென்னா அந்த பையனை எப்படி தேடி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, ஜெயம் ரவி ஜெராக்ஸ் எடுத்த மாதிரியே இருக்கிறான். அது கதைக்கு நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இதெல்லாம் மீறி இந்த படம் அதாவது வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் அப்படியே போகிற ஒரு இது, செகண்ட் ஹாஃப்லேருந்து ஒரு முழுமையான பெரிய கண்டென்ட் வச்சு இந்த கதையை நகர்த்திக்கிட்டே போகிறாங்க. நாம் திரும்ப சொன்னதான் வந்து என்ன கிருத்திகா உதயநிதி என்ன ஃபீல் பண்ணியிருக்காங்கன்னா, இதில் எங்கேயும் ஓவர் டோஸாக எதுவும் கொடுத்துடக்கூடாது, ரொம்ப திருப்புமுனை காட்சிகள் அது இதுன்னு செயற்கை செயற்கைத்தனமாக எதையும் கொண்டு வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருந்து ரொம்ப அது பாட்டு அந்த அந்த மீட்டரில் அந்த படம் போய்கிட்டே இருக்குது வந்து. திரும்ப சொல்கிறது தான், இந்த படம் பார்க்குற சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு ரொம்ப தொய்வாக இருக்குதுன்னுவாங்க. அதெல்லாம் மீறி இந்த படம் ஓகே அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, ஒரே மாதிரி படங்களில் பார்த்துக்கிட்டு இருக்க நமக்கு வந்து ஒரு இந்த ஃபெஸ்டிவல் டைமில் இப்படி ஒரு படம் பார்க்குறோம், இதுக்கு ரைட் பார்த்து முடிச்சிட்டோம், ஒரு லீவு கேப் இருக்குது, இந்த மாதிரி ஒரு படமும் பார்ப்போம் அப்படின்ற ஒரு இதோட தான் kadhalikka neramillai ட்ரெண்ட் செட்டர் ஸ்ரீதருடைய மெகா ஹிட்டு மூவி. அந்த அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த டைட்டில் மட்டும்தான். இதெல்லாம் மீறி kadhalikka neramillai வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த பொங்கலுக்கு ஒரு முறை போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.